இதுவரை நீங்கள் நாட்டிற்காக சுதந்திரத்திற்காக போராடிய தலைவர்கள் என்று நீங்கள் யாரை குறிப்பிடுகிறீர்கள் என்பதிலே எனக்கு சந்தேகம் எழுகிறது. நீங்கள் காந்தியை பற்றி குறிப்பிடுகிறீர்கள், நேருவை பற்றி குறிப்பிடுகிறீர்கள், நீங்கள் இவ்வளவு ஏன் கொடிக்காத்த குமரனை பற்றி கூட குறிப்பிடுகிறீர்கள். ஆனால் உங்களுடைய தேசத்தை காத்த வீரர்கள் என்ற எண்ணிக்கையிலே இதற்குள்ளேயே முடித்துக் கொள்கிறீர்களே, மீதி போன தலைவர்களும் போராட்ட வீரர்களும் எங்கே சென்றார்கள்? தீரன் சின்னமலை எங்கே சென்றார்? சின்ன குயிலி எங்கே போனார்? பகத்சிங் ஏன் கொண்டாடப்படவில்லை? சர்தார் வல்லபாய் பட்டேல் வெறும் சிலையாக மட்டுமே நின்று கொண்டிருக்கிறாரே, மக்கள் மனதில் நின்று கொண்டில்லையே. இதற்கெல்லாம் காரணம் என்ன? நீங்கள் தியாகிகள் என்று குறிப்பிடக்கூடிய சில தலைவர்களை மட்டும் கொண்டாடி கொண்டே இருக்கிறீர்கள். சிலருடைய தலைவர்களுடைய பிறந்த நாள்களை கொண்டாடுகிறீர்கள். சிலருடைய வாழ்க்கை வரலாறையே படிக்க மறந்து விட்டீர்களே. தீரன் சின்னமலை இங்கே நமது கோவை மண்டலத்திலே உயிரை நீக்கும் பொழுது கூட மண்ணை தொட்டு உயிரை விட வேண்டும் என்று கதறினாரே, அவரை பற்றி என்றாவது படித்திருக்கிறீர்களா? தீரன் சின்னமலை யார் என்றாவது நீங்கள் அறிந்திருப்பீர்களா? பகத்சிங் தனது உயிரை 24 வயதிலே இழக்கும் பொழுது கூட படித்துக்கொண்டே நாட்டுக்காக முழக்கமிட்டு இறந்தாரே, அதை நீங்கள் நினைவு கூர்ந்து கூட பார்க்கவில்லையே. சின்ன குயிலி நமது தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பெண் தன்னைத்தானே ஒரு மனித வெடிகுண்டாக மாற்றி ஆங்கிலேயருக்கு எதிராக போரிட்டாரே, அதை யாராவது பேசியிருக்கிறீர்களா? தமிழ்நாட்டு கல்வி திட்டத்திலே எத்தனையோ தலைவர்களை பற்றி பேசியிருக்கிறீர்கள். தமிழ்நாட்டில் பிறந்து தமிழகத்திலே செய்த புரட்சிகளை பற்றி ஏன் ஒரு பாடம் கூட எடுக்கவில்லை? தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு தலைவன் கூட இல்லையா? தமிழ்நாட்டை பற்றி, தமிழ்நாட்டு விடுதலைக்காக இங்கிருந்து தோன்றிய ஒரு தலைவரை கூட நீங்கள் பற்றி பேசவில்லையே. ஆக தியாகிகள் என்று நீங்கள் குறிப்பிடுவர்கள் காந்தி தாத்தாவும் நேரு மாமாவுமாக மட்டுமே இருக்கிறார்களே, மீதி தலைவர்கள் எங்கே சென்றார்கள்? எத்தனை எத்தனை தலைவர்களுடைய எலும்புகளை விறகாக வைத்து சுதந்திரங்களை பெற்றிருந்தோம். எத்தனை எத்தனை பேர் கொடி காத்ததனால் நாம் இன்று சுதந்திர காற்றை சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் நினைவு கூர்ந்து பார்க்க வேண்டும். ஆக நீங்கள் தியாகிகள் என்று சிலரை மட்டுமே போற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். இன்னும் நிறைய தியாகிகள் மதிக்கப்படாமலேயே, போற்றுதலுக்கு உள்ளாக்கப்படாமலேயே மறந்து கிடக்கிறீர்கள். தோழி அழகா சொன்னாங்க, காமராசரை குறிப்பிட்டே பேசினாங்க. அதே காமராசரை தமிழ்நாடு தேர்தலிலே தோற்கடித்த பெருமை நமது தமிழர்களுக்கு சேரும். காமராசர் இருந்த காலத்திலேயே அவரை போற்ற மறந்து விட்டோம் என்ற ஒரு குறிப்பை நீங்கள் இங்கே மேற்கோள் காட்டப்பட வேண்டியது. அதற்கடுத்தபடியாக இன்னும் எத்தனையோ தலைவர்களை பற்றி நீங்கள் பேசியிருக்கிறீர்களே, தீரன் சின்னமலை எந்த நாட்டை எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர், எந்த இடத்திலே பிறந்தார், அவருடைய பிறந்த நாள் என்று கூட உங்களுக்கு தெரியாது. ஆனால் நேருவுடைய பிறந்த நாளை கேட்டால் அனைவரும் சொல்வீர்கள் அல்லவா? சின்ன குயிலி எந்த ஊரை சேர்ந்தவர், அவர் என்ன செய்தார் என்று கேட்டால் உங்களால் பதில் சொல்ல முடியுமா? ஆக நீங்கள் தியாகிகள் என்று ஒருவரை அல்லது இருவரை மட்டுமே வைத்துக்கொண்டு சுதந்திரத்தை போற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் ஒருவர் இருவரால் வந்தது அல்ல சுதந்திரம். நாட்டு மக்கள் அனைவரும் உயிர் நீத்த நிலையிலே அனைவரும் போராடி பெற்றதுதான் சுதந்திரம். ஆக தியாகிகள் என்று நீங்கள் ஒருவர் இருவரை மட்டும் வைத்திருக்கிறீர்கள். மீதி இருப்பவர்களை பற்றி தெரியவில்லை என்றாலும் பரவாயில்லை, ஆனால் அவர்கள் அப்படி ஒருவர் இருக்கிறார் என்பதை கூட உங்கள் அறிவிலே புகட்டாதது நமது கல்வியினுடைய பிழையாகவும் சொல்லலாம்.